எங்கள் வீட்டில் என்னோடய ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா மீன் குழம்பு நல்லா செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மீன் குழம்பு பிடிக்கும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லெண்ணெய் விட்டாச்சு. மண் சட்டியில் மீன் குழம்பு வச்சா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி தான். ஏன்னா அடிக்கு ஒரு தடவை நம்ம மண் சட்டியிலேயே மீன் குழம்பு வைக்கிறோம்னா அந்த டேஸ்ட் வந்து ஒட்டிக்கிறோன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மொதல் பழகிறது தான் ஈ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வடி தண்ணி இந்த மாதிரி நீச்ச தண்ணியாக ஊற்றி ஒரு பத்து நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மண் சட்டி நம்மளுக்கு பழகிரும். நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம் போட்டு வெந்தயம் பொரியவுமே சின்ன வெங்காயமும் மிளகாவும் போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கணும், ஆனில் வச்சு வதக்கக்கூடாது. சிம்மில் வச்சு நல்லா கண்ணாடி பதமாக வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணிக்கிடுவோம். அதுங்குள்ள தக்காளியை கட் பண்ணிவிட்டு அதில் ஒன்றரை தக்காளி தான் இதில் போட போகிறேன். நான் வந்து இது வதக்கி முந்தி ஒரு அரைச்சி விட்ட குழம்பு வேறு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வதக்கலை. பச்சை வெங்காயம், வெள்ளைப்பூடு, ஒரு அரை தக்காளி போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். இது லைட்டாக வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மீனில் வந்து உப்பு போட்டு நல்லா உரசி உரசி தான் கழுவி கழுவி இருக்கோமா, அதனால் இதில் வந்து லைட்டாக உப்பு சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி வதங்கணுங்கிறதுக்காக மூடி வச்சுக்கலாம். ஓரளவுக்கு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்குருவோம் இது கூட. அதுலேயுமும் அப்படியே மிக்சியை கழுவி அந்த இதையும் நல்லா சேர்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சுருவோம். ஏன்னா பச்சை வாசனை போகிற மாதிரி போகிறதுக்காக வேண்டி மூடி வச்சு நல்லா சுருள வதங்கட்டும். அந்த கழுவி வச்சது மிக்சியை கழுவுனது நல்லா சுருள சுருள வதங்கிருச்சு. இப்போ மசால் பொடி சேர்த்துக்கலாம். வீட்டு பொடி தாங்க. நான் ஒரு மூணு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் மசால் பொடி சேர்க்குறேன்.
நான் வந்து மசால் பொடியில் வந்து பெருங்காயமும் மஞ்சள் தூளும் சேர்க்க மாட்டேன், அது தனியாக தான் அரைச்சிக்கிருவேன். அதனால் மூணு ஸ்பூன் மஞ்சள் பொ மூணு ஸ்பூன் மிளகாய் பொடி, சாரி மிளகாய் பொடி போட்டாச்சு. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா அதுவும் இந்த இதோடையே சுருளை வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி மட்டும் நிறைய ஊற்றக்கூடாது. ஏன்னா அடுத்து தேங்காய் பால் இருக்குது, புளி தண்ணி இருக்கு இல்லையா. இதுக்கப்புறம் இது கொதி கொதிக்கவும் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கிடலாம். அதுக்கப்புறம் தேங்காய் பால் வேறு எடுத்து வச்சுருக்கோம், அதனால் தண்ணியாகிடும். அதனால் அளவாக தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் புளி தண்ணி விட்டாச்சு. மறுபடியும் மூடி வச்சு மறுபடியும் நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு மீன் போட்டுக்கலாம். ஏன்னா மீன் தேங்காய் பால் போ ஊற்றின பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதுக்காக தான் மீனை போட்டு அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு தேங்காய் பால் ஊற்றி அது ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் கூட போதும். தேங்காய் பால் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். தேங்காய் பால் விடாமலும் செய்யலாம். தேங்காய் பால் விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். மீன் குழம்பு வைக்கும்போது மீன் ரோஸ்ட்டு சைடில் போட்டாச்சு. அரை மூடி தேங்காய்லாம் அரைக்கலை, கொஞ்சமாக தான் அரைச்சேன். அந்த தேங்காய் மூடி இருந்ததுனால மீன் குழம்பு செஞ்சிட்ருக்கும் போதே மணிக்குட்டியை மறந்துட்டோம். மீன் ரோஸ்ட்டை கொண்டு போயிட்டு சாதத்தில் பிசைஞ்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மணி சிம்பாக்கு வைக்க போகிறேன். மணியை சாப்பிடவே விட மாட்டேங்கிறா சிம்பா. எங்கே போனாலும் திரும்பவும் வந்துடுறா சிம்பா. எங்கள் வீட்டு சிம்பா.